Astro Tamil Leo channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் டைம் கிடைக்கும்போது தவறாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல். ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ வந்து ராசி மண்டலத்துக்கு போயிடலாம். ராசி மண்டலத்தில் வந்து மேஷன் இன்னும் சந்திரன்லேயே கண்டினியூ பண்ணுறாரு நேற்றுலேருந்து. கடகத்தில் குருவும், சிம்மத்தில் கேதுவும், துலாமில் புதனும், விருச்சகத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாவும் இருக்காங்க. மூணு கிரகம் விருச்சகத்தில் இருக்காங்க. ராகு வந்து கும்பத்தில், சனீஸ்வர பகவான் வந்து மீனத்தில் இருக்காங்க. இதுதாங்க வானமண்டலத்தில் கிரகத்தோட நிலவரம். துல்லியமாக திருக்கணிதப்படி இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரை தெளிவாக வந்து பார்த்துடலாங்க இன்றைய ராசி பலன். இது ஒரு பொது பலன். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் இன்று செயல்திறன் தன்னம்பிக்கை கூடும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். உத்தியோகத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். பணவரவு சீராக இருக்கும். துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். அவசர கோபத்தை தவிர்க்கவும். நல்ல நாள் பார்த்து எல்லா காரியங்களையும் திறமையாக செய்து முடிக்கும் மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். என் அருமை ரிஷபராசி அன்பர்களே, சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் தேவையற்ற செலவுகளும் அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நிதி விஷயங்களில் நிதானம் தேவை. கூடுதல் கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீரும். பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். துணையுடன் விட்டு கொடுத்து சென்றால் வீண் விவாதங்களை தவிர்க்கலாம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இன்று நினைத்த லாபங்களும் அனைத்தும் கைகூடும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அன்று அனைத்தும் இன்று நன்றாக முடியும். எதிர்பாராத பணவரவு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக வியாபாரங்கள் பெருகும். மூத்த சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உங்கள் லாபத்தை கூட்ட புதிய உத்திகளை பயன்படுத்துவீர்கள். இந்த நாள் மிகவும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசி அன்பர்களே, சந்திரன் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குரு உங்கள் ராசிக்கு ராசியிலே இருப்பதால் தொழிலில் உயர்வும் கௌரவமும் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க பணிகள் சாதகமாக முடியும். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். நல்ல பெயர் வீட்டில் கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால், பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் இன்று உங்களுக்கு மன அமைதியும் நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும் நாளாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உயர்கல்விக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கேது சஞ்சாரத்தால் ஆன்மீக நீட்டம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நிதானமாக செயல்படுவது அவசியம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்வதால் அன்பான கன்னிராசி அன்பர்கள் பதட்டப்பட வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து ஒரு காரியத்தை செய்வது மிகவும் அவசியம். புதிய முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டிய அவசியமில்லை. நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு இன்று முறை முடிவெடுக்கும் முன் பார்த்து படித்துவிட்டு கையொப்பமிட வேண்டும். முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். வாகன பயணத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மெதுவாக வாகனத்தை செலுத்தவும். மனக்குழப்பம் நீங்க ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நல்லதாக அமையும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, திருமண வாழ்வில் இன்பம் காணும் நல்ல நாளாக இருக்கும். கூட்டு முயற்சி மற்றும் திருமண வாழ்வில் இன்பம் உண்டாகும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதன் ராசியில் இருப்பதால் பேச்சாற்றல் பெருகும். பல காரியங்களை ஈஸியாக செய்து முடிப்பீர்கள். துணையின் ஆலோசனை உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த நாள் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக அமைக்க வாழ்த்துக்கள். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் இன்று எதிர்பார்ப்புகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கடன் தொல்லைகள் அடிப்படையாக குறையும். சூரியன் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் உங்கள் ஆளுமை திறன் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாள் மிகவும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, குதூகூலம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இன்று உங்களுக்கு சந்தோஷமும் குதூகூலமும் நிறைந்த நாளாக அமையும். எதிர்பார்த்த தனலாபம் தனலாபம் உண்டு. பிள்ளைகளின் கல்வி பற்றி நல்ல சிந்தனை வரும். புதியதாக சில திட்டங்களை தீட்டுவீர்கள். குடும்பத்துடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, சந்திரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருப்பதால் மன நிம்மதி மகிழ்ச்சியும் நிலவும். வீடு மனை வாங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவீர்கள். சிந்தனையும் தொடங்கும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்ளுவது மிகவும் நல்லது. நிதானமாக செயல்பட வேண்டால் வேண்டும். வெற்றி கிடைக்க எல்லா விதமான உங்களுக்கு சகல சம்பத்தும் உண்டாக வாழ்த்துக்கள். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, சந்திரன் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் இருப்பதால் தகவல் தொடர்பு அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். ராகு உங்கள் ராசியில் இருப்பதால் புதிய முயற்சிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு புதிய கண்டுபிடிப்பில் ஈடுபடுவீர்கள். குறுகிய பயணங்களால் அனுகூலம் உண்டு. இந்த நாள் மிகவும் ஒரு இன்னோவேட்டிவான நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகம். சிறப்பு உண்டாகட்டும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் இன்று பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் பொறுப்புணர்ச்சிகள் அதிகமாக இருந்து திட்டம் தீட்டி காரியங்களை செயல்படுத்துவீர்கள். புதிய சேமிப்பு திட்டங்களை தொடங்கலாம். உங்கள் பேச்சில் நல்ல ஒரு சாமர்த்தியம் தெரியும். இதை பயன்படுத்தி இந்த நாளை ஒரு வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். நம் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மிகவும் நன்றி. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி அவங்களையும் பண்ண வைங்க. புதுசாக வந்திருக்க எல்லா யூடியூப் நேயர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.